வணக்கம் நண்பர்களே. மக்கள் திலகம் MGR ஐந்து வயதாக இருக்கும் பொழுது கும்பகோணம் ஆனையடி பள்ளியிலே படித்து கொண்டிருந்தார். அவருடைய அண்ணன் சக்கரபாணி நாடக கம்பெனியில் நடிப்பதற்காக அனுப்பப்பட்டிருந்தார். சில நாட்களில் வறுமையின் கொடுமையால் மக்கள் திலகமும் நாடக கம்பெனிக்கு நடிப்பதற்காக அனுப்பப்பட்டார். ஐந்து ரூபாய் சம்பளம், மூன்று வேளை சாப்பாடு. ஊருக்கே உலகத்துக்கே சோறு போட்ட மகராசன், இலவசமாக சோறு போட்ட மகராசன் அந்த காலத்திலே அவரும் மூன்று வேளை சாப்பாட்டிற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார் என்பதை நினைக்கும்போது மனம் நெகிழ்ச்சி பெறுகிறது. அந்த நாடகத்திலே நல்ல தங்காள் என்ற நாடகத்திலே இவர் நடித்து கொண்டிருந்தார். நல்ல தங்காள் ஏழு குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொள்ள செல்லும் அந்த காட்சியிலே யாருக்குமே வசனம் கிடையாது. நாடகத்திலே எந்த வசனமும் எழுதப்படவில்லை. ஆனால் அந்த கதையையும் காட்சியையும் அப்போதே புரிந்து கொண்ட MGR அந்த தாயாக நடிப்பவரை பார்த்து, அம்மா, நாமெல்லாம் தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம், உயிரோடு இருக்க வேண்டும். நம்ம எல்லாம் இந்த கதிக்கு ஆளாக்கிய அந்த மூலி அலங்காரியை பழிவாங்க வேண்டும். அதற்காகவாவது நாம் உயிரோடு இருக்க வேண்டும். ஆகவே விட்டுவிடுங்கள், யாரையும் தற்கொலைக்கு ஆளாக்க வேண்டாம், நீங்களும் தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள் என்று வசனம் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்ட அந்த நாடகத்தை பார்த்து கொண்டிருந்த மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து ஆச்சரியமடைந்து பலத்த கைத்தட்டல் செய்திருக்கிறார்கள். அந்த காலத்திலேயே புரட்சிகரமான கருத்துக்களை கூறி மக்களின் பேராதரவை பெறும் அந்த திறமை மக்கள் திலகத்திடம் அப்பொழுதே இருந்திருக்கிறது என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். இப்படி ஐந்திலேயே, அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று ஒரு பழமொழி இருக்கிறது. விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது போல் மக்கள் திலகம் அன்றே தன் திறமையை காட்டியிருக்கிறார்.